Hi friends, welcome to Faris Home Food. வாய்க்கு ருசியாக மதுரை muttongravy எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டு நானும் உங்களுக்கு அதே போல் சொல்லித்தரேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்திக்கு ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க இந்த டேஸ்டியான மதுரை muttongravy எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பத்து மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பட்டை போட்டுக்கோங்க, நாலு கிராம்பு, கூடவே கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் போட்டுக்கிறேன். இதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அடுத்து பழுத்த தக்காளியாக சின்னதாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. அதிகமான தக்காளி வேண்டாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து முக்கால் கிலோ மட்டன் நான் போட்டுக்கிறேன். மட்டன் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எலும்பு போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் பீஸ் மட்டும் போட்டும் இந்த கிரேவி பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள இந்த மட்டனை வதக்கிக்கோங்க. அப்போ தான் மட்டன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா மட்டனில் உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெல்லாம் நான் காரம் போடுறேனோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஏற்ற காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழித்து கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், மட்டனில் நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி மட்டன்லேருந்து தண்ணியும் விட்டுருக்குது. இந்த அளவுக்கு பாருங்கள், மட்டன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. இப்போ கடைசியாக ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. வேகலைன்னா மறுபடியும் விசில் விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு விசில் விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக நல்ல மட்டன் மதுரை கிரேவி ரெடிங்க. இப்போது இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கம கமன்ட்டு வீடே மணக்கிற அளவுக்கு மதுரை muttongravy ரெடி ஆயிடுச்சு. எப்போ மட்டன் வாங்கினாலும் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போவே மட்டன் வாங்கி சமைச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டெல்லாம் இருக்காது. அந்த ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிற அந்த டேஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்கிறதுல இருக்காது. அவ்வளோதாங்க, சுட சுட கம கமன்ட்டு மதுரை muttongravy ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் மாற்றியாச்சு. சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, நான், ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.